ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து மே மாதம் பத்தில் உருவாக இருக்கக்கூடிய லக்ஷ்மி நாராயண யோகத்தை பற்றின சுவாரஸ்யமான தகவல்களையும் அதன் மூலமாக பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அடையக்கூடிய பலன்களை பற்றி தான் தெளிவாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் பார்க்கக்கூடிய ராசி மீனம் ராசி. பொதுவாகவே லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படிங்கிறது யோகங்களிலேயே ரொம்ப ரொம்ப அற்புதமான சுப மற்றும் மங்களகரமான யோகமாக பார்க்கப்படுது. இந்த யோகம் ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க எப்பேற்பட்ட ஏழையாக பிறந்தாலுமே கூட பணக்காரராக மாறக்கூடிய வாய்ப்புகளானது ஏற்படும். அதாவது இந்த யோகம் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் அவங்களுடைய வாழ்க்கை நிலையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் சரியாகி நல்ல ஒரு நிதி முன்னேற்றத்தை வந்து பார்ப்பாங்க. ஆண்டியையும் அரசனாக்க மாற்றக்கூடிய வல்லமை படைத்த இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் எப்போ ஏற்பட போகுது, இதன் மூலமாக மீனராசி நேயர்கள் அடையக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாயாரை போற்றி போற்றி அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு விதமான கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிகளுக்கு பிறகு தங்களை வந்து மாற்றி அமைத்துக்கக்கூடிய வல்லமை படைத்தது. அதாவது இந்த கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு போகும் பொழுது ஒரு சில யோகங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கையினால் உருவாகக்கூடியதான் லக்ஷ்மி நாராயண யோகமும் கூட. மே மாதம் பத்தாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு புதன் பகவானுடைய பெயர்ச்சியானது நிகழப்போகுது. ஏற்கனவே மேச ராசியில சுக்கிர பகவான் பயணித்து வரக்கூடிய நிலையில இப்போது மேச ராசியில சுக்கிர பகவானோடு சேர்ந்து புதன் பகவானும் இணையும் பொழுது அந்த இடத்துல லக்ஷ்மி நாராயண யோகமானது ஏற்பட போகுது. பொதுவாக லக்ஷ்மி தேவி அப்படின்றவங்க பொன் பொருள், ஆடம்பரம், அழகு, அந்தஸ்து போன்றவற்றை எல்லாம் கொடுக்கக்கூடியவங்க. யார் ஒருவர் வாழ்க்கையில மிகப்பெரிய அந்தஸ்தோடு வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு மகாலட்சுமி தாயாருடைய அருளாசி அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவைப்படுது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று உருவாகக்கூடிய இந்த லக்ஷ்மி நாராயண யோகத்தால் மிகப்பெரிய மாற்றத்தை மீனராசி நேயர்கள் வந்து சந்திக்க போகிறாங்க. அதாவது மே மாதம் பத்தாம் தேதி தொடங்கி பத்தொன்பதாம் தேதி வரைக்குமே இந்த யோக அமைப்பானது காணப்படுது. இதன் மூலமாக மீனராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் அடையக்கூடிய மாற்றங்களை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேத ஜோதிடத்தில் கிரகங்களாக இருக்கக்கூடியதில் இளவரசன் அப்படின்னு சொல்லக்கூடியது புதன் கிரகம். இதில் புதன் அப்படின்னாலே பேச்சு, புத்திசாலித்தனம், படிப்பு, வியாபாரம் ஆகியவற்றினுடைய காரணியாகவே வந்து பார்க்கப்படுறாரு. இவர் மிதுனம் மற்றும் கன்னி ராசிகளுக்குடைய அதிபதியாகவும் பார்க்கப்படுறாரு. இப்படிப்பட்ட இந்த லக்ஷ்மி நாராயண யோகமானது மேச ராசியில உருவாக போகுது. ஏற்கனவே மேச ராசியில சுக்கிர பகவான் இருக்கக்கூடிய நிலையில பத்தாம் தேதிக்கு பிறகு புதனும் மேச ராசியில வந்து நுழைய போறாங்க. இதனால மேச ராசியில மே மாதம் பத்தாம் தேதி முதல் மா லக்ஷ்மி நாராயண யோகமானது உருவாக போகுது. எவ்வளவுதான் தோல்விகளை சந்தித்தாலுமே கூட தன்னம்பிக்கையோட அத்தனையும் முறியடித்து வாழ்க்கையில வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் தான் மீனராசி அன்பர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த லக்ஷ்மி நாராயண யோகத்திற்கு பிறகு எதிலும் நன்மையே வந்து கிடைக்குங்க.
அதாவது எந்த ஒரு வேலையை பற்றியும் அதிகமாக நீங்கள் யோசிப்பதை வந்து தவிர்த்துக்கோங்க. திடீரென பண தேவைகள் கூட உங்களுக்கு உருவாகலாம். சூரியனுடைய சஞ்சாரத்தால் வெளியூரில் இருந்து வரக்கூடிய கடிதங்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகளானது ஏற்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய மீனம் ராசி அன்பர்களுக்கு தொழில் வியாபாரம் போன்ற தொடர்பான வீண் விவகாரங்கள் இடையூறுகள் ஆனது அப்பப்போ ஏற்பட்டு நீங்கி போகும். அதே நேரம் பழைய பாக்கிகள் வசூலாவதில் ஒரு சிலருக்கு தாமதங்கள் கூட ஏற்படுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் மேலதிகாரிகள் மூலமாக நிறைய அனுகூலங்களானது ஏற்படும். அப்படி ஏற்பட்டாலுமே கூட சக ஊழியர்கள்ட்ட மட்டும் கவனமாக வந்து பழகுங்க, அது உங்களுக்கு நல்லது. குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி போன்றவை எல்லாமே வந்து நிறைந்திருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நல்ல ஒரு உறவானது பராமரிக்கப்படும். குடும்ப உறுப்பினர்கள் உடல்நிலையில கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. அதே நேரம் கடன் விவகாரங்கள் எல்லாம் யோசித்து செயல்படுவதும் உங்களுக்கு நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிலும் எச்சரிக்கையோடு இருப்பதும் உங்களுக்கு சிறப்பானது. கடித போக்குவரத்துகள் மூலமாக நல்ல ஒரு தகவல்களானது வந்து சேரும். வீண் மன சஞ்சலமானது அப்பப்போ ஏற்பட்டும் விலகி போகும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய மீனம் ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த அளவுக்கு வாய்ப்புகளானது வந்து குவியுங்க. பொருட்களை மட்டும் நீங்கள் கவனமாக பாதுகாத்துக்கோங்க, அது உங்களுக்கு ரொம்பவே சிறப்பானது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுப்பதை முற்றிலுமாக வந்து நீங்கள் தவிர்த்துக்கோங்க. அதே போல் கோபத்தை குறைப்பது உங்களுக்கு நிறைய நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். வேலைகளை செய்யும் பொழுது ரொம்பவே கவனத்தோடு செய்யணும், எதிலும் நிதானத்தோடும் இருக்கணும். மாணவர்களுக்கு ஆசிரியர்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது கிடைச்சாலுமே கூட சக மாணவர்கள்ட்ட கவனமாக பழகணுங்க. அதனால் கல்வியில் ஏற்பட்டிருந்த தடைகள் எல்லாமே நீங்கி போகும். நம்பிக்கையோடு முன்னேற்றம் அடைந்தால் மழையும் மடுதான் அப்படின்னு நினைக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இந்த டைமில் உங்களுடைய கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் வெளியவே எப்போதுமே வந்து சொல்ல மாட்டீங்க. இறை நம்பிக்கை மிகுந்தவர்களாகவும் காணப்படக்கூடிய நீங்கள் இந்த டைமில் அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு காரியத்திலும் வந்து இறங்காதீங்க. மேலும் உங்களுக்கு புரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரையிலான நட்சத்திரங்களை உள்ளடக்கிய இப்படிப்பட்ட ராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு டைமுமே ரொம்பவே யோசித்து செயல்படுவது நல்லது. அதாவது உங்களுக்கு பணப்புழக்கத்தையும் கௌரவத்தையும் குடும்பத்தில் அமைதியும் தந்து வந்த குரு பகவான் உங்களுக்கு மூன்றாவது வீட்டுக்கு வந்து அடியெடுத்து வைக்க போகிறாருங்க. இந்த டைமில் லக்ஷ்மி நாராயண யோகமும் ஏற்பட்டிருக்கு. இதனால் மூன்றாவது வீட்டில் ராசிநாதன் மறைய போகிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் நீங்கள் செயல்படணும். வசதி செல்வாக்கை கண்டு மயங்கி தவறானவர்களோட மட்டும் நீங்கள் போயிடாதீங்க. குடும்பத்தில் சலசலப்புகள் அப்பப்போ வந்துட்டு தங்க போகும். பெரியவங்களுடைய ஆலோசனைகளை நீங்கள் ஏற்று நடந்துக்கிறது ரொம்பவே நல்லது. குறிப்பாக யாரையும் அனாவசியமாக வீட்டுக்குள்ளே அழைத்து வராதிங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இளைய சகோதரர்களுடனான ஒரு சிலருக்கு சண்டை சச்சரவுகளானது வந்து போகும். இருந்தாலுமே கூட உங்களது ஏழாவது வீட்டை குரு பார்க்கறதுனால மறைந்திருந்த திறமைகள் அனைத்தும் வெளிப்பட்டு வரும். விஐபிகள் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. கணவன் மனைவிக்குள்ள சச்சரவுகள் வந்தாலுமே கூட அன்பு அந்யோன்யம் அப்படின்றது எப்போதுமே வந்து குறையாமலே காணப்படும். லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான யோகம்னு தெரியும். அதாவது லக்ஷ்மி தேவியினுடைய அருளாசி இருந்தால் மட்டும்தான் நம்மளால செல்வ செழிப்போடு வாழ முடியும். அந்த வகையில் மே மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு ரொம்பவே அற்புதமான மாற்றங்களை மீனராசி நேயர்கள் வந்து சந்திக்க போகிறாங்க.
அதாவது திருமகள், கலைமகள் அப்படின்லாம் அழைக்கப்படக்கூடிய லக்ஷ்மி தேவி பொன் பொருள் ஆடம்பர வாழ்க்கைக்கு அதிபதியாகவும் காணப்படக்கூடியவங்க. மகாலட்சுமிக்கு மகாவிஷ்ணு தன்னுடைய இடது பக்கத்தில் வந்து இடமளித்ததுனால தான் நாராயண பெருமான், சீனிவாச பெருமான் அப்படின்லாம் அழைக்கப்படுறாரு. அப்படிப்பட்ட இந்த ஒரு நாராயண பெருமான் எந்தெந்த ரூபங்களில் அவதாரம் எடுக்கிறாங்களோ அப்படிப்பட்ட அவதாரங்களில் எல்லாமே கூடவே வந்து லக்ஷ்மி தேவியும் வந்து இருக்கிறாங்க. இதனால் நமக்கு செல்வ செழிப்புக்கு அப்படிங்கிறது தடையே இருக்காது. இது போல் யோகங்களானது ஏற்படும் பொழுது நம்மளே அறியாமல் நிறைய நல்ல மாற்றங்கள், தொழில முன்னேற்றங்கள் போன்றவற்றை எல்லாமே நிச்சயமாக வந்து பார்க்க முடியுங்க. மேலும் இந்த டைமில் குரு பகவான் ஒன்பதாவது வீட்டையும் வந்து பார்க்குறாரு. இதனால் பணப்புழக்கம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பழைய கடன்கள் அனைத்துமே வசூலாவதற்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை தாயோடு இருந்து வந்த மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கி பாசமானது அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய பிடிவாதங்கள் கூட தளர்ந்து போகுங்க. அதாவது உங்களுடைய பேச்சுக்கு அனைவருமே வந்து கட்டுப்பட்டு நடந்துப்பாங்க. மகனுடைய உயர்கல்வியை எதிர்பார்த்த கல்வி நிறுவனத்திலேயே படிக்க வைப்பீங்க. அதே போல் மகளுக்கு உங்களுடைய வசதிக்கும் அந்தஸ்துக்கும் தகுந்த மணமகன் வந்து அமையவாங்க. இருந்தாலுமே கூட இந்த டைமில் உறவினர்கள், நண்பர்கள் போன்றவர்கள் எல்லாம் உங்களுடைய உதவியை கேட்டு தொந்தரவும் வந்து செய்வாங்க. மேலும் இந்த டைமில் உங்களுக்கு காரிய தடைகள் ஏதாவது இருந்திருந்தது அப்படின்னா அது எல்லாமே விலகி போகும். பிரபலங்களால் பாராட்டப்படுவீங்க. மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாகவும் இருப்பாங்க. சொத்து பிரச்சனைகள் அனைத்தும் சுமூகமாகவே முடிவடையும். அரசியல்வாதிகள் பார்ப்பதற்கு பரபரப்போடு தான் இருப்பாங்க. அதே அதாவது மேலிடத்தை அனுசரித்து போகிறது உங்களுக்கு நல்லது. மேலும் வாகனங்களை இயக்கும் பொழுதும் செல்போன்களில் பேசாமல் நீங்கள் ரொம்பவே கவனமாக வந்து பயன்படுத்துவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஜோதிட சாஸ்திரப்படி ராஜயோகம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் அமைப்பில் லக்ஷ்மி நாராயண யோகமும் ஒன்று தாங்க. அப்படிப்பட்ட எந்த யோகமானது ஏற்படும் பொழுது நல்ல நாட்களை கொண்டு வரக்கூடிய அற்புதமான மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சாஸ்திரங்களும் படி பார்த்தா மீனராசிக்காரர்களுக்கு கர்ம வீட்டில் இந்த ராஜயோகமானது உருவாகுதுங்க. அதனால் இந்த ஜாதகத்தில் நாராயண ராஜயோகம் அமைய போகிறதுனால வேலை செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல செய்தியானது கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் ஒரு நபர் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவற்றையெல்லாம் பெற்று மகிழ்ச்சியும் அடைவாங்க. சொல்லப்போனால் அவர்களுடைய நிதி நிலைமை கண்டிப்பாக மேம்பாடு அடையும். சமூகத்தில் அவர்களுக்கென மதிப்பு, செல்வாக்கு போன்றவை எல்லாமே பெருகி காணப்படும். அரசியல் துறையில் தொழில் செய்ய நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த ராஜயோகமானது ரொம்ப ரொம்ப சாதகமாகவே இருக்க போகுதுங்க. லக்ஷ்மி நாராயண யோகமானது ஏற்படக்கூடிய தருணத்தில் நல்ல நல்ல மாற்றங்களை எல்லாம் மீனராசினியர்கள் வந்து அடைய போகிறீங்க. குறிப்பாக நிச்சயமாக உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பணப்புழக்கம் உங்களுக்கு அதிகரிக்கும். இது போன்ற அற்புதமான ராஜ யோகங்களானது எப்போவாதாங்க ஏற்படும். அப்படி ஏற்படும் பொழுது நமக்குரிய வகையில் நம்ம பயன்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனம். புதன் பகவான் அப்படின்னாலே நம்மளுடைய படிப்பு சம்மந்தப்பட்ட, அறிவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் அதிகரித்து கொடுக்கக்கூடியவர். கண்டிப்பாக மாணவர்களுக்கு ரொம்பவே அற்புதமான ஒரு காலகட்டம்.
இந்த டைமிங்கில் நீங்கள் என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக அதற்கான முயற்சி எடுத்தீங்கன்னா நிச்சயமாக வெற்றி பெற முடியும். அதே போல் செல்வத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவரும் புதன் பகவான் தான். அதனால் தொழில் ரீதியாகவோ அல்லது பண ரீதியாகவோ நமக்கு என்ன முன்னேற்றம் வேணுமானாலும் கண்டிப்பாக அளிக்கக்கூடியவர். அதே போல் சுக்கிர பகவான் எடுத்துக்கிட்டிங்கன்னா அழகு சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் சார்ந்தவர். நமக்கு மற்றவர்களை வசீகரப்படுத்தக்கூடிய தன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அதாவது இது போன்ற ரெண்டு முக்கியமான கிரகங்களுடைய சேர்க்கையின் காரணமாக உருவாகக்கூடிய யோகம் ரொம்ப ரொம்ப பாக்கியம் கொடுக்கக்கூடியது. அந்த வகையில் மீனராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்களை பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.